அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் போயிட்டு இருந்த என்னுடைய மூத்தார் பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தார். நம்மளுடைய நாடக கலை ரசிகர், அது இல்லாமல் நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர். தொடர்ந்து பாகாயம் லைனில் இருக்கிற நாடகம்லாம் தம்பி கொடுப்பாரு. அக்கா நான் யூடியூப்பில் பார்த்தேன் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தீங்கன்னு, ப கடைசி நம்ம சொந்தக்கார் ஃபங்க்ஷன் தானா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட சொந்தம் போல இருக்கவர் அங்கே வந்திருந்தார், மீட் பண்ணியிருந்தார். நேற்று ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப சிறப்பாக போயிருந்தது. நீண்ட நாள் கழித்து எங்களோட ஃபேமிலி, மாமியார் வீட்டு ஃபேமிலியோடு சேர்ந்து ஃபங்க்ஷன் நல்லபடியாக போனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதுதான் எங்களுடைய மாமியார் வீட்டு குடும்பம், என்னுடைய குடும்பம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கனியம்பாடி என்எஸ்கே நகர். கலையரசி கட்டைக்கூத்து, செஞ்சி டு தீவனூர் அடுத்த பொரப்பந்தாங்கல். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த பெல் நரசிங்கபுரம், ராணிப்பேட்டை முத்துக்கடை லைனில் இருக்குது. ஆரணி துளசி நாடக மன்றம், சென்னை அடுத்த டிபி சத்திரம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், விஷாரம் அடுத்த பிராஞ்சாமேடு. காஞ்சி கௌரி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த அம்மாக்குளம் ஈச்சூர். இது வந்து மழையில் நின்ன நாடகம், மறுபடியும் மீண்டும் வச்சுக்கிட்டாங்க. ஆரணி வள்ளி நாடக மன்றம், காமக்கூர் பாளையம், ஆரணி அடுத்த காமக்கூர் பாளையம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், வாலாஜா டு அம்மூர் அடுத்த வேலம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு, அதனால நாடகங்கள்லாம் ரொம்ப கம்மி. முடிஞ்ச அளவுக்கு நாலு சனிக்கிழமைகள் தான் நாடகம் தொடர்ந்து எல்லா மன்றங்களுக்கும் இருக்கும். மற்ற நாட்கள்லாம் நாடகம் அவ்வளோவா இருக்காது, ஒரு மன்றம் இல்லை ரெண்டு மன்றம் அப்படி தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி பதிவு போடலாமா வேணாவான்னு பார்த்தேன். ஒரு அஞ்சு மன்றங்களுக்கு மேலே இருக்குது, சரி சொல்லுவோம். நம்மளுடைய கலை ரசிகர்கள் நிறைய பேர் அவளோட காத்துட்ருப்பாங்க, அவங்களுக்காக நம்ம கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு பதிவு. நாளையிலேருந்து பார்க்குறேன், ஒரு ரெண்டு மன்றத்துக்கு மேலே இருந்தால் போடலாம். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நான் எழுத்து மூலயமா பதிவு போடுறேன். என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.
அலமல் தாகம்.